ரேஷன் அரிசியை மட்டுமே பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டான இடியாப்பம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு அரை கப் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மாவு ஜவ்வரிசியும் எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த ரெண்டு அரிசியை மட்டுமே பயன்படுத்தி கூட நீங்கள் இடியாப்பம் செய்யலாம். வெறும் பச்சரிசியில் செய்கிற இடியாப்பத்தை விட பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது இடியாப்பம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சந்தகை இடியாப்பம் மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே 4 தடவை நல்லா அலசிட்டு குறைஞ்சது 4 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரம் கழித்து ஊற வச்ச அரிசியையும் ஜவ்வரிசியையும் சேர்த்து நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நைஸாக அரைக்கிறது ரொம்ப